ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் பாரதி பேசியிருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு தரமான br rank match தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டில் எண்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூயா எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஒரு தரமான பயா வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. நானும் ஸ்டார்டிங்கில் சொன்னாலும் சரி எண்டிங்கில் சொன்னாலும் சரி வீடியோக்கு யாருமே லைக்கே பண்ண மாட்டீங்க. சரி சட்டுன்னு இறங்கிடலாம் கீழே. ஏன்டா இந்த இடத்துல இறங்குனீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ணிகிட்டு இருக்கேன், சோலோவாக தான் புஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்ற இடத்துல இறங்குனா மைனஸ் ஆயிடுது, அதனால தான் அந்த இடத்துல இறங்குறேன். இறங்கினமே ஏதாவது நல்ல கண்ணை கொடுப்பேன்னு பார்த்தா ஸ்னைப்பரை கொடுத்து வச்சிருக்காங்க, அது MI2B கொடுத்து வச்சிருக்காங்க. பார்த்தா எக்ஸாமேட் இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தா இன்னொரு எனிமி இறங்கினமே எனிமி. ஆனால் அழுத்தி முடிச்சிடலான்னு பார்ப்பேன், பார்த்தா டேமேஜே விழுகாது. அப்புறம் ஒரு வழியாக ஹெட் விழுந்துருச்சு. இல்லாமன்னு பார்த்தா சோனி ஆக்டிவ் ஆயிடுச்சு. அவன் நம்ம டேமேஜ் பண்ணலான்னு பார்ப்பேன். நான் வந்து கவர் எடுத்து நின்று அவனை அடித்து முடிக்கிறவங்களையும் இன்னொரு எனிமி வந்துருக்கான். நான் டேமேஜ் பண்ணி க்ளோவால் போட்டுட்டேன். ஸ்னைப்பரை வச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் நீங்கள் எந்த ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. கைஸ், இன்னும் இந்த இடத்துல எனிமி இருக்கான். ஏன்னா நான் இறங்குறப்பே பார்த்தேன் ஒரு 6-7 எனிமிட்டே இறங்குனாங்க. நம்மக்கிட்ட லூட் எதுவுமே இல்லை, மெடிக்கிட்டு எதுவுமே இல்லை, கன்று ஒரு நல்ல கண்ணா இல்லை. அதனால தான் நம்ம போய் கன் லூட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் எனிமி அடிக்கலாம். சோலோ மேட்ச், நான் வந்து சோலோவாக தான் ரேங்க் புஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். சோலோ மேட்ச்னால எனிமி டெத் ஆனாலும் திரும்ப ரிவைவ் ஆகி வருவாங்க. நம்ம அப்போ போட்டு பொழந்து கட்டிடலாம். இந்த இடத்துல ஒரு நாதாரியும் பின்னாடி அடித்தான். பார்த்தா எங்கிட்டு போனானே தெரில, ஓடிட்டான் போல. வெஸ்ட்டெல்லாம் டேமேஜ் பண்ணி விட்டான். நம்ம அப்படியே ரிப்பேர் கிட்ட போட்டு கன்று புல்லட்டு எதுவுமே ஒரு ஷார்ட் ரேஞ்சுக்கெலாம் என் கண்ணே இல்லை, மெடிக்கிட்டும் இல்லை. நம்ம போய் லூட் அடிக்க போயிடலாம். லூட் அடிச்சுட்டு நம்ம அப்புறம் போய் எனிமியை பொழந்து கட்டலாம். ஷார்ட் ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு நல்ல கன்று இங்கே இருக்கா? இங்கேயும் இல்லை, எக்ஸமேட்டு தான் இருக்குது. ஆஹா, MP40 இப்போ வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா. MP40 கிடச்சிருச்சு. இப்போ நம்ம 1v4 பண்ணலாம். டேய் பைத்தியம், இது சோலோ மேட்ச், இதில் எப்படி 1v4 பண்ணுவேன்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து சோலோவாக இருக்க எனிமியாக 4 பேர்த்த ஒரு ஆளாக அடிப்பேன்னு சொல்ல வந்தேன். அன்ஸ்கின்னு பேக் எதுவுமே டவுன்லோட் பண்ணல, அதனால தான் உங்களுக்கு பாட்டு மாதிரி தெரியுதேன். இல்லைனா மட்டும் நீ ப்ரோ பிளேயரான்னு கேட்கலாம். இல்லைனாலும் நான் பாட்டு தான். சரி, அந்த இடத்துல பாருங்கள், ஒரு 2 எனிமி இருப்பான். நானும் எக்ஸாமிட் எடுத்து அழுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். 2 எனிமி கிராஸ் ஃபயர் பண்ணிட்டு எவனா செத்தாங்கன்னா நம்ம ஓசிக்கில் போடலாம். ஊடையில் போய் அடிக்கிறோம்ன்ற பேரில் நம்மளை அடிச்சு விட்டாங்கன்னா போச்சு, மைனஸ் ஆயிரும். நான் பாருங்க, எனக்குள்ள ஒரு வண்டி மாதிரி இருக்கும். நான் ஒருத்தனை டேமேஜ் பண்ணுவேன், திடீர்னு எங்கே மறைஞ்சு போனேனே தெரில. இன்னொரு எனிமையை அடிப்பேன், அவனும் ஓட்டு. சரி, இந்த இடத்துல நம்ம சுற்றி போய் தான் அடிக்கணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா 2 பேர் இருக்காங்க, 2 பேரும் நம்மளா பொழந்து கட்டிடுவாங்க. எனிமி தான் நிறையா இருக்காங்க, ஒரு லூட்டு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆஹா, மெடிக்கிட்டு சுத்தமாக இல்லை, ஒரே ஒரு மெடிக்கிட்டு தான் இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணணும் மெடிக்கிட்லாம். கைஸ், நீங்கள் நம்ம கூட விளாடணும் ரேங்க் மேட்ச்சில். நான் வந்து சோலோவாக தான் விளாண்டுட்டு இருக்கேன். நீங்கள் நம்ம கூட விளாடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம UID வந்து கமெண்டில் இருக்குது, மறந்துடாம ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க, நம்ம ஜாலியாக விளாட்லாம். இடத்துல பாருங்கள், சுட தெரியாமல் சாக்கு மூட்டையிலலாம் சுட்டுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு டேமேஜ் ஆனால் விழுந்துச்சு, அவன் ஓட்டான். தலைவன் குளோவால் போட்டு கவர் எடுத்து நிற்க, நம்ம போய் நம்ம அடிச்சிடணும், எப்படியா அடிக்கணும். இன்னும் 28 அலைவு இருக்குது. இன்னமும் ரெண்டே ரெண்டு கிலோ தான் போட்டிருக்கணும். வேகமாக ஒரு 10 கிலோ அடிக்க ட்ரை பண்ணணும். லூட் பாக்ஸில் ட்ராகன் கன் இருந்துச்சு. அப்படியே MP40 மாற்றி ட்ராகன் எடுத்து அந்த லூட் பாக்ஸில் ஒரு லேண்ட்மைன் வச்சு விட்டேன். ஏன்னா எனிமி திரும்ப ரிவைவ் ஆகி லூட் பாக்ஸில் வந்து ஏன்னா லேண்ட்மைனில் கில் ஆயிரும்.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி, இதோ வந்து விட்டார்.
புல்லட்டு பாண்டியை பொட்டானிலேயே வச்சு அடிச்சாச்சு. பாருங்க கைஸ், நம்ம அந்த இடத்துல ஒருத்தனை அடிச்சிருப்போம். அவன் வந்து குளோவால போட்டுருப்பான். இன்னமும் அந்த குளோவால் பின்னாடியே தான் நிற்பியான். என்ன என்ன எனிமினே தெரில. அவன் ஏதோ பிளான் பண்ணுவான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு குளோவால போட்டுருக்கேன். பத்தத்தை எனிமி அவுட்டரில் இருக்கான். அவன் டிராகனை வச்சு அழுத்தி முடிச்சாச்சு. இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பெரிய தலைவலியே வரும். ஏன்னா நானும் அந்த மேப்பே ஒரு ரவுண்ட் அடிச்சிருவேன், அந்த மாதிரி சுற்றுவேன். ஆனால் ஒரு எனிமி கூட சிக்கவே மாட்டாங்க. எங்கிட்டு எனிமி இருக்கானே தெரில. மேப்பை ரவுண்ட் அடிப்பேன்னு சொன்னேன். இப்போ இல்லை, இப்போ வந்து ஒரு ஹிட் லிஸ்ட்டை போட்டு எனிமிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். பார்த்தா ஹிட் லிஸ்ட்டு என்ன ஆச்சுன்னே தெரில. போட்டதுமே அதுவாக வந்து டெலிட் ஆயிடுச்சு. என்னான்னு தெரில, என்னானே தெரில. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு எனிமி கூட சிக்கலை. லாஸ்ட்டாக அலை வந்து 10 10 அலைவு தான் இருக்குது. இந்த சைடு வந்து பீக் சைடு வந்துடும். கீழே கொஞ்சம் பொறுமையாக விளாடுவோம். ஏன்னா 10 அலைவு தான் இருக்குது. எப்படியாவது போய் அடிக்க ட்ரை பண்ணணும். கீழே பீமா சக்தி டவர் பக்கம் போயிடலாம். ஏன்னா அந்த பக்கம் எனிமி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சைடு போக ஆரம்பிச்சிட்டேன். கீழே பீமா சக்தி டவர் பக்கம் போகலான்னு பார்த்தேன். பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளே ஒரு அக்கா நின்றுக்கிட்டு இருக்கு. அக்கா எனக்கா இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை தலையில் வச்சாச்சு. அக்கா பாவம் புருஷன் வந்து செத்து போயிட்டார் போல, அதனால தான் வீட்டுக்குள்ளே தனியாக நின்றுக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம வந்து பீமா சக்தி டவர் பக்கம் போகலாம். நான் வந்து எனக்கு இன்னொரு ஐடியா இருந்துச்சு. என்னன்னா ஹிட் லிஸ்ட்டை போட்டு விட்டு கில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். கீழே வந்துட்டேன். கீழே வந்து ஹிட் லிஸ்ட்டை போட்டு விட்டேன். ஹிட் லிஸ்ட்டை போட்டு வந்து பார்த்தா எனிமி வந்து ஜோனுக்குள்ளே இருப்பான் போல. நம்மளே ஜோனுக்குள்ளே போய் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஜோனுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். எனிமி வந்து கவர் எடுத்து நிற்பேன். நான் வரது தெரியுமா நான் தெரியல. எனிமி கவர் எடுத்து நின்றேன். பேக்கரை வச்சு ஒன் டாப் ட்ரை பண்ணி ஒன் டாப்பே விழுகாது. அப்புறம் ட்ராகன் எடுத்துருவேன் கையில். ட்ராகன் எடுத்து அப்படியே நெருப்பு மாதிரி ஒரு அழுத்த அழுத்தி அவனை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் ஒரு தரமான சம்பவம் நடக்குது. நான் வந்து எனக்கு வந்து ஜோனில் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜோனுக்கு வெளியே வந்து வெடிக்கிட்ட போட்டுட்டு இருப்பேன். பார்த்தா ஒரு எனிமி எலிமினேட் ஆயிடுவேன். பார்த்தாலே தெரியும். லாஸ்ட்டாக 3 அலையும் இருப்பாங்க. என்னோட சேர்த்து தான் 2 பேர், நான் இல்லாமல் 2 பேர் இருக்காங்க. சரி, 2 பேருமே நம்ம முடிச்சானே. ஏன்னா நான் 6 கில்லு தான் போட்டிருப்பேன். இனிமேல் வந்து மேலே அந்த பீக் அந்த பெரிய வீட்டுக்கிட்ட இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, நம்மளே மேலே போய் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக், அதாவது வந்து இந்த உங்கள் வாய்ஸ் சரியில்லை, இந்த வீடியோவில் இதெல்லாம் நல்லா இல்லை ப்ரோ, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து மாற்றிக்கிறேன். இந்த இடத்துல 2 பேருமே அந்த வீட்டு மேலே தான் இருக்காங்க. நானும் எவனையாவது ஒருத்தனையாவது ஓசிக்கில்ல போகலான்னு பார்ப்பேன். பார்த்தா 2 பேருமே எலிமினேட் ஆயிடுவாங்க. நமக்கு போயா வந்துருச்சு. சரி ரைட்டு, நாளைக்கு உள்ள பார்க்கலாம். Bye friends.